நம்ம வெற்றி வேட்பாளர், நம்ம வெற்றி வேட்பாளர், நம்ம வெற்றி வேட்பாளர், மண்ணின் மைந்தன், ஏழையின் சொந்தக்காரர், எல்லா மக்களுக்கும் சொந்தக்காரர், ஏழை மக்கள் சொந்தக்காரர், நம்ம
டிடிவி. குக்கர் சின்னம்.
ஏழை சின்னம், மக்கள் மைந்தன்,
குக்கர் சின்னம். குக்கர் சின்னம்.
போடுங்க அம்மா ஓட்டு, போடுங்க அண்ணே ஓட்டு, போடுங்க தம்பி ஓட்டு,
குக்கர் சின்னம் பார்த்து. குக்கர் சின்னம் பார்த்து. குக்கர் சின்னம் பார்த்து.
போடுங்க மாமா ஓட்டு, சாதி மதம் பேதம் இல்லாம ஓட்டு போடுங்க அண்ணே ஓட்டு,
குக்கர் சின்னம் பார்த்து. குக்கர் சின்னம் பார்த்து.
நல்லவனுக்கு ஓட்டு போடுங்க அண்ணே ஓட்டு, எந்த தீய சக்தியா வராத ஒரு தலைவன், நல்ல மக்களுக்கு செய்யக்கூடிய தலைவன் டிடிவி அவர்களுக்கு
குக்கர் சின்னம் பார்த்து. குக்கர் சின்னம் போடுங்க.
என்ன சின்னம்?
குக்கர் சின்னம்.
என்ன சின்னம்?
குக்கர் சின்னம்.
என்ன சின்னம்?
குக்கர் சின்னம்.
எங்க அக்கா சொல்லிட்டாங்க, எப்பா நான் குக்கர் தூக்கி வந்துட்டே இருக்கேன், நாங்க முடிஞ்ச அளவுக்கு என்னால 100 ஓட்டு வாங்கி தந்துட்டேன். அக்கா பேருக்கா
நான் 100 ஓட்டு இல்ல,
300 ஓட்டு வாங்கி.
300 ஓட்டு ஏன் சத்தாளவுக்கு நான் வாங்கி தரேன்ப்பா எங்க அண்ணனுக்கு. குக்கரு குக்கரு ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிறது குக்கர்ப்பா. குக்கர் தேப்பா.
அம்மா புரட்சி தலைவி அவர்களின் ஆசிரியர் பெற்ற சின்னம்
குக்கர் சின்னம்.
புரட்சி தலைவி ஆசிரியர் பெற்ற சின்னம் எம்ஜிஆர் அவர்களின் ஆசிரியர் பெற்ற சின்னம்
குக்கர் சின்னம். குக்கர் சின்னம்.
மோடிஜி ஆசிரியர் பெற்ற சின்னம் அண்ணாமலைஜி ஆசிரியர் பெற்ற சின்னம் ஏழை எளிய மக்களின் ஆசி பெற்ற சின்னம் மக்களுக்கான சின்னம் நண்பனுக்கான சின்னம்
குக்கர் சின்னம். குக்கர் சின்னம். குக்கர் சின்னம். குக்கர் சின்னம். குக்கர் சின்னம்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய சுழிப்புடைய அமமுக நிர்வாகிகளும் வருகின்றிருக்கும் பாஜக நிர்வாகிகளும் இன்று சிறப்பாக இந்த கூட்டம் என்பது மக்களுக்கான கூட்டம். எல்லாமே வந்துட்டு ஒரு கோட்டர் பிரியாணி கொடுப்பாங்க மாட்டு கட்சியில. ஆனா இந்த கட்சியில வந்து இது வரைக்கும் நாங்க வந்து பாசத்துக்கான கட்சி, அடுத்த தலைமுறையை காக்கணும் என்றதுக்காக சொல்லக்கூடிய இப்ப முழுசா நம்ம பார்க்கும்போது டிடிவி அண்ணன் வந்துட்டு மக்களுக்கு கோயில் குளமெல்லாம் கட்டி கொடுத்தவர். யாருமே வந்துட்டு பணம் வச்சிருப்பாங்க, ஏழமா வச்சிருப்பாங்க, ஆனா கொடுக்கறதுக்கு எண்ணம் இல்ல. ஆனா கொடுக்கறதுக்கு எண்ணம் படைச்சவர் யாரு? கொடுக்கறதுக்கு எண்ணம் படைச்சவர் கோடி பணம் வந்தாலும் பாக்கெட்டுக்குள்ள போயிட்டு போயிடுவான். ஆனா அண்ணன் வந்துட்டு மக்களுக்கான, ஏழை மக்களுக்கு, கஷ்டப்படுற மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தலைவன், நன்மை செய்யக்கூடிய தலைவன். அவன் நம்ம ஓட்டு, நம்ம ஓட்டு, நம்ம ஓட்டு, நம்ம ஓட்டு.
குக்கர்.
உயிரை கொடுத்தாலும் நாங்க அண்ணனை ஜெயிக்க வைப்போம். இன்னைக்கு சொன்னாரு யாரு? அண்ணாமலைஜி சொன்னாரு, நாங்க அமமுக தொண்டர்களும் சரி பிஜேபி தொண்டர்களும் சரி உயிரை கொடுத்து ஜெயிக்க வைப்போங்க. இது உண்மையா பொய்யாங்க? உண்மை. ஆனா அவர் யாரு? மக்கள் செஞ்சவர் யாரு? டிடி தலைவர் வந்துட்டு வேற வந்து சொல்ல போனா வர்றவங்கள வர்றாங்க. 5 வருஷம் ஆட்சி கிட்ட வந்து போய்க்கி இருப்பாங்க. வனவாசம் போயிட்டு 14 வருஷம் கழிச்சு இன்னைக்கு ஆண்டிப்பட்டி வருசநாடு எல்லாமே என்ன சொல்றாங்க? நாங்க ஓட்டு நல்ல மனுஷனுக்கு ஓட்டு போடணும். அந்த நல்ல மனிதன் யாரு? நல்ல மனிதன் யாரு? இப்ப மக்களே புரிஞ்சுக்கிட்டாங்க. என்ன சொல்றாங்க? எங்களுக்கு கட்சி வேணாம், எங்களுக்கு மதம் வேணாம். ஆனா மதம் வச்சு அரசியல் பண்றது அரசியல்வாதிய. ஆனா மக்களுக்காக உழைக்கக்கூடிய தலைவர் தேனி மாவட்டத்துல அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி. ஆனா எல்லாம் ஏழை இப்ப சின்ன குழந்தையோட சொல்லிச்சு. எல்லாமே என்ன சொல்றாங்க? நாங்க டிடிவிக்கே ஓட்டுங்க, மாத்த மாட்டோம். என்ன சொன்னா?
டிடிவி குக்கர்.
என்ன சொன்னா? இப்ப அண்ணன் வந்துட்டு 14 வருஷமா வனவாசம், ராமர் எப்படி வனவாசம் போனாரோ அதே வந்துட்டு இன்னைக்கு தேனி மாவட்டத்துல ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒவ்வொரு குழந்தை என்ன சொல்ற ஒருத்தன் என்ன அன்னைக்கு 15 வருஷம் அவங்க அவர் வந்து நாங்க கிரிக்கெட் பேட்டு கேட்டோம்னே, ஆனா வந்துட்டு அன்னைக்கு 10,000 விட்டாங்க. அன்னைக்கு வந்து 10,000 ஓட்டு பெரிய விஷயம் நினைச்சான். அவன் என்ன சொல்றான், தம்பி என்னால முடிஞ்ச அளவுக்கு 100 ஓட்டு வாங்கி தரேன். கை தட்டுங்களா? யாருக்கு வேலை செய்ய முடியும்? யாருமே வந்து இன்னைக்கு அரசியல்வாதி இருக்காங்க. ஆனா கொடுக்க எண்ணம் இல்லைங்க. கொடுக்க எண்ணம் யாருக்கு இருக்கு? யாருக்கு இருக்கு? நமது ஓட்டு, நமது ஓட்டு மறந்துக்கூடாதுங்க. ஆனா நம்ம வந்துட்டு இன்னைக்கு முழுக்க முழுக்க டிடிவி காத்தியா மக்கள் இன்னைக்கு எல்லாம் சொல்லப்பட்டது. ஆனா இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு தொண்டனும் ஒவ்வொரு மனிதனுமே என்ன சொல்லிட்டா, நாங்க டிடி வரலன்னா நாங்க மனுஷன் இல்லப்பாட்டாங்க. மனிதன் நாங்க இல்ல, டிடிவி ஓட்டு, வேற யாருக்கு ஓட்டு இல்ல. இன்னைக்கு சொல்லிட்டாங்க வருஷநாட்டு பதிவு, திண்டுக்கல் பதிவு, இன்னைக்கு வருஷநாட்டு உசிலம்பட்டி சொல்லிட்டாங்க. எங்க முழுக்க முழுக்க எங்க ஓட்டு டிடி தாயா, யாருமே வரக்கூடாது. யாரு யாரு ஓட்டு கேட்டு வராத. 5 ஊராட்சியிலையும் டிடிவி ஓட்டு மக்கள் முழுக்க முழுக்க அங்க ஓட்டு போட்டு சொல்ல அளவுக்கு மக்களுக்கு நல்லா செய்தவர் அப்ப அந்த மனுஷன் விடலாமா? நம்மள மனுஷனா இல்லையா? ஆனா இன்னொரு சொல்லிட்டாங்க, அடுத்த தலைமுறையை காப்பாத்தணும்னா தேனி மாவட்டத்துல எல்லா இடத்துலயும் நல்ல தலைவர் வரணும். அப்ப யாரு வரணும்? போடுங்கம்மா ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு.
குக்கர் சின்ன பார்த்து.
நமது ஓட்டு.
குக்கர்.
நமது சின்னம்.
குக்கர் சின்ன.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி. வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல், வெற்றி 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 வேல். போடுங்கம்மா ஓட்டு, போடுங்க ஓட்டு, போடு மாமா ஓட்டு.
எங்க போடு, எங்க ஓட்டு, போடுங்கம்மா ஓட்டு. குக்கர் சின்னத்தை பார்த்து.
நம்ம சின்னம். நன்றி, வணக்கம், ஜெய்.
டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களிங்கள். நாடு நலம் பெற, நல்லாட்சி அமைந்திட மீண்டும் டிடிவி தினகரன் அவர்களுக்கு குக்கர் சின்னத்தில் வாக்களிங்கள். இந்த ஊர் மக்களுக்காகவே நல்ல நல்ல திட்டங்களை தந்தவர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு உங்கள் சின்னம் குக்கர் சின்னம்.